வணக்கம், சிவாய நமக. இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பிமணிய சுவாமிகள். எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்திருக்கு. என்னுடைய நீண்ட நாள் வந்து பார்த்தோன்னா கோரிக்கை, நீண்ட நாள் வந்து பார்த்தோன்னா வேண்டுதல். என் கூட பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கு தெரியும், என்னுடைய சிஷ்யர்களுக்கும் தெரியும். மருதமலைக்கு ரெகுலராக வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். மருதமலையில் இருக்கிற ஐயர்லேருந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெரியும் என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப முக்கியமான வேண்டுதல், நீண்ட நெடிய வந்து பார்த்தோன்னா வேண்டுதல், மருதமலையில் வந்து அன்னதானத்தை வந்து தொடங்கணும், அன்னதான திட்டத்தை கவர்மெண்ட் வந்து பார்த்தோன்னா தொடங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் வந்து நான் ஒரு வேண்டுதல் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வந்தாங்களே என் அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சாங்கிட்ட. சேம் அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து பார்த்தோன்னா தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களால் மதிய அன்னதான திட்டம் வந்து பார்த்தோன்னா தொடங்கியிருக்கீங்களே. மருதமலை வந்து பார்த்தோன்னா உட்பட ஒரு ரெண்டு மூணு கோயிலில் வந்து பார்த்தோன்னா தொடங்கியிருக்காங்க. உண்மையே ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, வரவங்க எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தோன்னா போகணும், திருப்தியாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்ணும். கோயிலுக்கு என்னுடைய மருதமலைக்கு வந்து பார்த்தோன்னா வரவங்க என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானை வந்து பார்த்தோன்னா தேடிட்டு வரவங்க வயிறார வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுட்டு போனோம். ப்ளஸ் மனசார அவங்க என்ன வேண்டிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாங்களோ அது அந்த ஒரு விஷயங்களை என் அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான் கொடுத்து அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா வேண்டுதல் வச்சுட்டு வந்தேன். சேம் அதே மாதிரியே வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நடந்திருக்குங்களே. இப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா அற்புதமான ஒரு திட்டத்தை வந்து பார்த்தோன்னா மருதமலையில் உருவாக்கி தந்த தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், மாண்புமிகு வந்து பார்த்தோன்னா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும், மருதமலையோட வந்து பார்த்தீங்கன்னா அறங்காவலர் குழு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஆணையர் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கோடான கோடி நன்றிகளை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிறேன். கோடான கோடி நன்றிகள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்களால் தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறாங்க. இந்த புண்ணியம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களையே சாரட்டும். இதற்கு முன்னால் இருந்த எந்த அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து செவிசாய்க்கவே இல்லை. ஆனால் இந்து மதத்துக்கு விரோதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க இந்த அரசாங்கத்து மூலியமாக தான் இன்றைக்கி நிறைய கோயிலில் நிறைய கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு நடத்த வந்து பார்த்தீங்கன்னா படுது. ப்ளஸ் இதே மாதிரி மருதமலையில் வந்து பார்த்தீங்கன்னா மதிய அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதுங்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. இனிமேல் பக்தர்கள் எல்லாம் திருப்தியாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுட்டு போகலாங்க. நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு போகலாம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றிகள். அரசாங்க அதிகாரிகள் அனைவருக்கும், கோயம்புத்தூருடைய வந்து பார்த்தோன்னா மாவட்ட ஆட்சியர், கோயம்புத்தூருடைய வந்து பார்த்தோன்னா ஆணையர், இந்து சமயம் இந்து சமய அறநிலைத்துறை வந்து பார்த்தோன்னா ஆணையர்லேருந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா நன்றிகள். நீண்ட நாட்கள் கழித்து வந்து பார்த்தோன்னா என்னுடைய வேண்டுதல் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நடந்திருக்குங்களே. ரொம்ப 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 வந்து பார்த்தோன்னா சந்தோஷங்கள், மற்றற்ற மகிழ்ச்சி. ஏதோ நானே வந்து பார்த்தோன்னா சாப்பாடு கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷங்கள். நிச்சயமாக முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் அமையும்.
முருகர் யுகத்தில் முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையும். அப்படி அமையும் போது அந்த முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சியோட முதலமைச்சர் மருதமலையில் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சராக பதவி ஏற்றுக்குவாங்க. கட்டாயம் வந்து பார்த்தோன்னா இது ஒரு நாள் நடக்கும். எனக்கு டிசம்பர் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாளை நோட் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சுங்க. மருதமலையில் முருகப்பெருமானுடைய ஆட்சியோட முதலமைச்சராக, அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்தை வந்து பார்த்தோன்னா அமைக்கக்கூடிய ஒரு நபர், இறையாற்றல் துணையோடு அமைக்கக்கூடிய ஒரு நபர் கட்டாயம் மருதமலையிலிருந்து பதவி ஏற்றுக்கோ. எப்படி ராஜ்பவன்லேருந்து வந்து ஆளுநர் மாளிகையிலேருந்து பதவி ஏற்பாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆன்மீக மாடல் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானுடைய காலடியிலிருந்து பதவி வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்குவாங்க. அப்படி ஒரு மேஜிக்கும் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா நடக்கும். மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சருடைய வந்து பார்த்தோன்னா மனைவி திருமதி வந்து பார்த்தோன்னா துர்கா ஸ்டாலின் அத்தை அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா கோடான கோடி நன்றிகள். காரணம் என்னென்னா எல்லா ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லையும் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய பங்களிப்பு மறைமுகமாக கட்டாயம் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் தெரியும். அரசாங்கத்திலையும் சரி வந்து பார்த்தோன்னா அரசியல்லையும் சரி மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியும். ஏன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்களால மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா படு வேகமாக வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு இருக்கு. அது மேபி பரிகாரத்துக்காக நடக்குதா இல்லை வந்து பார்த்தோன்னா ஏதாவது வேண்டுதலுக்காக நடக்குதா அப்படின்லாம் எல்லாத்தையும் தாண்டி பட் இது நடப்பதற்கும் வந்து பார்த்தோன்னா அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். மொத்தத்தில் வயிறார வந்து பார்த்தோன்னா சாப்பாடு வந்து பார்த்தோன்னா போடக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது நமக்கு எதிரியாகவே இருந்தாலும் சரி, யாராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அவங்கள நான் மனசார வந்து பார்த்தோன்னா பாராட்டுவாங்களே. ஸோ என்ன நல்ல ஒரு விஷயங்கள் பண்ணாலும் பாராட்டக்கூடியதும் வந்து பார்த்தோன்னா அது என்னுடைய சுபாவம். ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேங்களே. தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தை அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். மற்றும் இது வருவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒவ்வொரு நபர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். ரொம்ப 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 சந்தோஷங்கள். என்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மருதமலை வந்து பார்த்தீங்கன்னா வர முடியல. எனக்கும் அவனுக்கும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து இருக்கிற வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வர முடியல. நிச்சயமாக ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா வருவேன். அன்றைக்கி வரும்போது வந்து பார்த்தோன்னா என்னுடைய கையாலையும் வந்து பார்த்தோன்னா நான் அன்னதானத்தை வந்து பார்த்தோன்னா போடுவாங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். நானிலம் செழிக்கட்டும், ஆன்மீகவாதிகள் வந்து பார்த்தோன்னா வளரட்டும், ஆன்மீகவாதிகள் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும். யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா கடவுளை நம்புறீங்களோ, அது எந்த மத கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த மத கடவுளால் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் மாயாசலங்களும் நிம்மதியும் சந்தோஷங்களும் வந்து பார்த்தோன்னா பெருகட்டும். நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஓம் நம சிவாய.